நிலா ஏற்கனவே குளுமையாக இருக்கு. என்ன தாத்தாவான்னு ஒரு கமெண்ட்டு. சரிங்க தாத்தா, பாட்டி நலமா? நிலா வந்துட்டாங்க. ஐயோ, நிலாவுக்கு ஐஸ் இல்லையே, என்ன செய்யறது? எங்கள் 3 பேருக்கு. சரி, நிலாவும் நானும் காக்கா கடி கடிச்சு சாப்பிட்டுக்கிறோம். சரி சரி. நிலா, நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்கும்போது ஸ்கூல் டேஸில் இந்த ஐஸு வந்து கடையில் விற்கும். ஐஸ்காரன் இப்போல்லாம் ஐஸ்கிரீம் பண்ணிக்காரனே வர்றதே கிடையாது. வாங்கி சாப்பிடுவோம். பாட்டி பரலோகத்துக்கு அடா பக்கி, இன்னும் அந்த பையனுக்கு கல்யாணமே ஆகலை, பாட்டியை பரலோகத்துக்கு அனுப்புறீ பாவம் சின்ன பிள்ளைய. எனக்கு வேணும். காக்கா கடி கடிச்சு தரேன் நிலா. லைக் டன் மா குமார் துபாய். வாங்க தமிழ் நிலா, வாங்க குமார் ப்ரோ, வருக. Welcome to my channel. ஐயோ மன்னிக்கவும் தாத்தான்னு சொல்கிறாங்க நிலா. எப்படி இருக்கீங்க? கை எப்படி இருக்குது? நான் முந்தா நாள் லைவுக்கு வந்தீங்க, உங்களுக்கு கையில் வெந்நீர் கொட்டி போச்சுன்னு சொன்னாங்க. அரை மணி நேரம் உங்கள்கிட்ட நான் பேசிகிட்டு இருந்தேன். நீங்கள் ஒரு கமெண்ட்டோடு ஓடி போயிட்டீங்க. இப்போவும் அநேகமாக அப்படி தான் செஞ்சுருப்பீங்க. சரி, நம்ம தொண்டை தண்ணியை வீணாக்க விரும்பவில்லை. ஐயோ மன்னிக்கவும் தாத்தா. அண்ணா வாங்க, மாலை வணக்கம். பிரதீப் தாத்தான்னு சொல்லி முறைக்கிறாங்க. பரவாயில்லம்மா அப்படின்னு சொல்கிறாங்க தமிழ் நிலா. குமார் அண்ணா சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க நிம்மி குட்டி. என்னோட பேத்தி மன்னிப்பெல்லாம் கேட்கக்கூடாது யார்கிட்டையும்னு பிரதீப் சொல்கிறாரு. ஆமாம் பிரதீப், எப்படி பிரதீப் இப்படியெல்லாம் உனக்கு வந்து பெரிய மனுஷத்தன்மை வருது? சரி, யாராவது சொல்கிறீங்களா மொபைலில் பாட்டு பாடிட்டுருக்கு கேட்குதுன்னு? வாங்க நிர்மலா அம்மா வணக்கம். ஓ, நிர்மலா எப்போ அம்மா ஆனாங்க? அப்போ அவங்க அம்மா அப்படின்னு என்னைய பாட்டின்னு கூப்பிடுவீங்களா? கூப்பிடுங்க கூப்பிடுங்க, பரவாயில்ல. அப்புறம் ரொம்ப பாசக்கார தாத்தாக்கா. ஆமாம் நிலா குட்டி, ஆமாம். இந்த 3 ஐஸும் நாங்கள் 3 பேர் சாப்பிட்டுக்குவோம். ஒரு ஐஸ் மட்டும் நானும் நிலாவும் காக்கா கடி கடிச்சு, குமாருக்கு கிடையாது. வேற வேற லைவ்ல இன்னைக்கு தான் பார்க்குறேன் நிர்மலாக்கா. நிர்மலாம்மா யார வேற வேற லைவ்ல யாரை பார்த்தீங்க? நம்புங்க அப்பா யாராச்சும் நான் தாத்தா தான் என்று. ஆமாம் ஆமாம், தாத்தா காலத்தில் பிரதீப் மெக்கானிக்கல் படித்தார். உங்கள் 2 பேருக்குமே ஒரே குரல் சின்னதா இளமையா இருக்குமா? அப்படியா? நிர்மலாவுக்கு இருக்கு, ஓகே ஒத்துக்கிறேன். நிலா குட்டிக்கு கூட சூப்பர் க்யூட் குரல், அவ்வளோ இனிமையாக இருக்கும். நிர்மலாவோட ஹஸ்கியான வாய்ஸ் நிலா குட்டிக்கு. மயக்கடிச்சு விழுந்துருவீங்கம்மா. ஆமாம், நான் நம்பிட்டேன் தாத்தா. அப்படியா? இல்லைம்மா பாவம்மா, அந்த சின்ன பையன்தான், இப்போ தான் படிப்பை முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டுருக்கா. அப்படி என்னோட பேத்தி இருக்கு, எனக்கு இனி கவலை இல்லை. எதுக்கு ஐஸ் வாங்கி தருமா?
நானுமே வயதான பாட்டி தாத்தா. ஐயோ நிலாவா? நிலாவுக்கு முதுமையே கிடையாதேம்மா, மரணமும் கிடையாது முதுமையும் கிடையாது அக்கா அப்படின்னு சொல்லி முறைக்கிது இந்த பிள்ளை. ஐயே முறைக்க கூட தெரியல இந்த பிள்ளைக்கு. பாரு சரி தக்காளி சாசை ஊற்றி வச்சுக்கிட்டு உட்காந்துருக்கு. அந்த இதை எடுமா, அந்த அது பேர் என்ன, அந்த ஆடாதோட மருந்து பாட்டில் உன்னே தாண்டா. நான் அதை சாய்ச்சி வச்சுட்டு போய் ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு வரேன். அதையும் எடுத்துரு, அப்படியே ரெண்டையுமே எடுத்துரு. இந்த வச்சு இப்படி சாய்ச்சி வச்சுட்டு மொபைலில். என்ன கோபம் தாத்தா? நானுமே வயதான பாட்டி தான். எப்படி இந்த பிள்ளை ரெண்டு பேருக்கும் மனசு வருது? உண்மையான தாத்தா பாட்டியை தாத்தா பாட்டின்னு சொன்னாலே இந்த காலத்தில் என்னைய பார்த்தா அவனுக்கு தாத்தா மாதிரி இருக்கா, என்னை பார்த்தா அவனுக்கு பாட்டி மாதிரி இருக்கான்னு கோவம் வருது. சின்ன பிள்ளைங்க எப்படியெல்லாம் பெரிய மனுஷத்தன்மையாக பேசுகிறாங்க. இந்த காலத்து ஜென்ரேஷன் அப்படி இருக்கு. சரிங்கக்கா நான் போயிட்டு வரேன், பிறகு வருகிறேன்னு சொல்கிறாங்க. நிர்மலாமா லைவ் போட்டிங்களா? போட்டாங்களே, காலையிலேருந்து 2 லைவ் போட்டாங்க. 2 லைவ்லேயும் போய் அட்டன் பண்ணிட்டு வந்தேன். நீங்களும் தானே வந்தீங்க, மறந்துட்டீங்களா? தமிழ் நிலா. ஆஹா 2 நிலா. பிரதீப் கவனிச்சியா? ஒரு நிலா சாதாரண நிலா, இன்னொரு நிலா தமிழ் படித்த நிலா. நம்ம லைவுக்கு பெருமை பெருமை, 2 நிலா வந்திருக்கு. ஆமாம், பசங்களே படிப்பு முடிச்சுட்டு வேலைக்கு போயிட்டாங்கக்கா. அப்படியா? தாத்தா போயிட்டு வரேன், பாய் பாய் நிலா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பாரு பிரதீப், 2 நிலா, தமிழ் படித்த நிலா ஒன்று, இங்கிலீஷ் படித்த நிலா ஒன்று. சரி நான் என்ன செய்கிறேன்னா போய் ஸ்டாண்ட் எடுத்துகிட்டு வரேன்.